சன்மார்க்கம்ன்ற பேரில் வந்து இந்த ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்ற ஒரு வாசகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு சோறு போட்டால் போதும் இறைவனை அடைஞ்சிடலாம், சோறு போட்டால் போதும் அப்படியே பரபிரம்மத்தை அடைஞ்சிடலாம், சோறு போட்டால் போதும் அப்படியே தேகத்தை ஒளியாக்கிடலாம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு சில பைத்தியங்கள் தெரியுறாங்க. ஆனால் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டில் திறவுகோல் அப்படின்ட்டு அந்த சோறு போடுறது, அதாவது வந்து அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை செஞ்சால் கூட பரவாயில்ல, அதை செஞ்சுக்கிட்டு உடனே மற்றவன் எல்லா மார்க்கத்தையும் குறை சொல்றது. சிவனா அவனுக்கு என்ன தெரியும், பிரம்மாவா அவனுக்கு என்ன தெரியும், விஷ்ணுவா அவன்லாம் சும்மா சின்ன பையன், இப்படியெல்லாம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாம் சின்ன பையன்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாம் வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு சின்ன நிலையிலலாம் கிடையாது. இங்க யாரும் ஒன்றும் அடைய முடியாது. இங்கே சும்மா வெறும் அன்னதானம் போட்டுட்டா கண்டிப்பாக யாரும் மோட்சமோ முக்தியோ அடைஞ்சிட முடியாது. நீங்க முக்தி அடையணும்னா வள்ளலார் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அவர் என்ன சொல்லிருக்காரு? முதல்ல இந்திரிய ஒழுக்கம் இருக்கணும். யார்கிட்ட அது இருக்கா? கிடையாது. அதுக்கப்புறம் ஆன்ம ஒழுக்கம் இருக்கணும். ஆன்ம ஒழுக்கம் யார்கிட்டயாவது இருக்கா? அதுவும் கிடையாது. சாப்பாடு போட்டுட்டா நம்ம எல்லா வேலையும் சரியாயிடும், நம்ம பண்ண எல்லா பாவமும் இந்த அன்னதானத்தில் சரியாயிடும் கேட்டால் சரியாகாது. சோம்பேறிகளை உருவாக்கும் சன்மார்க்கம்னு நான் சொல்லுவேன். உண்மைக்கு சொல்ல போனா சோம்பேறிகளை உருவாக்கும் சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கத்தினால நிறைய சோம்பேறிகள் உருவாகுறாங்க.
மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் அதில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை களைவது. புரியுதுங்களா? ஆன்மீகம் எந்த அளவுக்கு அறிவு தெளிவை மக்களுக்கு கொடுக்குதோ அதை விட அதிகமாக அதில் மூட நம்பிக்கைகள் கலந்துருக்குது. இந்த மூட நம்பிக்கைகளை பற்றி நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன். இன்றைக்கி காணொலியில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மூட நம்பிக்கையை இன்றைக்கி உடைச்சாகணும். இன்றைக்கி அந்த மூட நம்பிக்கையை பற்றி சொல்கிறேன். அது என்னன்னாக்கா, இப்போ ஆன்மீகத்தில் அதிகமாக பரவுறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சுத்த சன்மார்க்கம். வள்ளல் பெருமான் நிறுவிய சுத்த சன்மார்க்கத்தை பற்றி அதில் இருக்கிற ஒரு மூட நம்பிக்கையை பற்றி நான் இன்றைக்கி சொல்கிறேன். அதாவது வந்து சன்மார்க்கம்ன்ற பேரில் வந்து இந்த ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்ற ஒரு வாசகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு சோறு போட்டால் போதும் இறைவனை அடைஞ்சிடலாம், சோறு போட்டால் போதும் அப்படியே பரபிரம்மத்தை அடைஞ்சிடலாம், சோறு போட்டால் போதும் அப்படியே தேகத்தை ஒளியாக்கிடலாம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு சில பைத்தியங்கள் தெரியுறாங்க. அப்படி ஆக முடியாது. அதாவது வந்து வள்ளல் பெருமான் வந்த காலத்தில் வந்து பஞ்சம் நிறைய இருந்தது. அப்போதைய சூழ்நிலை எது அப்படின்னு அவர் பார்த்தார். அவர் நிறைய விஷயங்கள் அருட்பெருஞ்சோதி அகவல்ல திருவருட்பாவில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு.
இவங்க எல்லாரும் கையில் எடுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டில் திறவுகோல் அப்படின்ட்டு அந்த சோறு போடுறது, அதாவது வந்து அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதையே செஞ்சால் போதும், அதையே செஞ்சால் போதும், அதையே செஞ்சால் போதும்னு தொடர்ந்து அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு, அதை செஞ்சால் கூட பரவாயில்ல, அதை செஞ்சுக்கிட்டு உடனே மற்றவன் எல்லா மார்க்கத்தையும் குறை சொல்கிறது. சிவனா அவனுக்கு என்ன தெரியும், பிரம்மாவா அவனுக்கு என்ன தெரியும், விஷ்ணுவா அவன்லாம் சும்மா சின்ன பையன், இப்படியெல்லாம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு என் கையை பிடிச்சி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கூட்டிகிட்டு போய் 5 தொழில்களையும் இயக்குமாறு என்னை அந்த சிம்மாசனத்தில் அமர்வித்தார்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறது உண்மை. ஆனால் வள்ளல் பெருமான் இருந்த நிலைக்கு அவர் சொல்லலாம், வள்ளல் பெருமான் நிலைக்கு யாருமே வர முடியாது. இப்போ இருக்கிற இந்த சன்மார்க்கத்தில் வந்து யாராவது வள்ளல் பெருமான் நிலையில் இருக்கிறீங்களா? கிடையாது. வள்ளல் பெருமானை வணங்குற நிலையில தான் இருக்கீங்க. அதனால வள்ளல் பெருமான் சொன்ன அதே விஷயத்த அதை விட ஆக்ரோஷமாக கோபமாக இந்த சிவன் பிரம்மா விஷ்ணுவெல்லாம் சின்ன பையன்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. சிவன் பிரம்மா விஷ்ணுவெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சின்ன நிலையிலெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய நிலையில் இருக்கிறாங்க. அதாவது வந்து இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இப்போ சன்மார்க்கத்தில் வந்து வள்ளலார் சொன்ன எல்லா விஷயத்தையும் கடைபிடிக்கிறாங்கன்னு பார்த்தா கிடையாது. அந்த ஒன்றே ஒன்று தான், அந்த அன்னதானம் போகிறத மட்டும்தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதை கூட கரெக்டாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எங்கே இங்கேயோ யார் யாருக்கிட்டேயோ பான்சர் கேட்குறது, அன்னதானம் பண்ணுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்க, நீங்கள் மோட்சம் அடைங்க, நீங்கள் முத்தி அடைங்க. யாரும் ஒன்றும் அடைய முடியாது. இங்கே சும்மா வெறும் அன்னதானம் போட்டுட்டா கண்டிப்பாக யாரும் மோட்சமோ முத்தியோ அடைஞ்சிட முடியாது. ஏன்னா நீங்கள் சம்பாரித்து சம்பாரித்து சேர்த்து வச்சு அதில் ஏதாவது தான தர்மம் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நீங்களாக நினச்சி பண்ணால் கூட பரவாயில்ல. வள்ளலார் சொல்லியிருக்காரு அதனால் பண்ணணும்ட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. சில பேர் பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், யாராவது சாப்பிட்டுட்டு போட்டோம்னு சில பேர் அன்னதானம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அன்னதானத்தினால நீங்கள் முக்தி அடைகிற அளவுக்கு பலன்கள்லாம் கிடைக்காது. அந்த அளவுக்கெல்லாம் இதில் பயன்கள் கிடைக்காது. புரியுதுங்களா? நீங்கள் முக்தி அடையணும்னா வள்ளலார் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவர் என்ன சொல்லிருக்காரு? முதல்ல இந்திரிய ஒழுக்கம் இருக்கணும். யார்கிட்ட அது இருக்கா? கிடையாது. அதுக்கப்புறம் ஆன்ம ஒழுக்கம் இருக்கணும். ஆன்ம ஒழுக்கம் யார்கிட்டயாவது இருக்கா? அதுவும் கிடையாது. சாப்பாடு போட்டுட்டா நம்ம எல்லா வேலையும் சரியாயிடும், நாம் பண்ண எல்லா பாவமும் இந்த அன்னதானத்தில் சரியாயிடும் கேட்டால் சரியாகாது. சோம்பேறிகளை உருவாக்கும் சன்மார்க்கம்னு நான் சொல்லுவேன். உண்மைக்கு சொல்லப்போனால் சோம்பேறிகளை உருவாக்கும் சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கத்தினால நிறைய சோம்பேறிகள் உருவாகுறாங்க. அங்கே சன்மார்க்கத்தில் யார் யா வந்து சாப்பிட்றது? இங்கே யாருக்கு சோறு இருக்குது? உழைச்சி சாப்பிடணுன்ற மான மரியாதையோடு இருக்கிறவங்க நிறைய பேர் நல்லா உழைச்சி சாப்பிட்டு நல்லா தான் இருக்காங்க.
பசி பட்னியோடு இருக்கிறவங்க யார் வந்தாலும் யார் வீட்டில் போய் கேட்டாலும் சாப்பாடு போடுங்க, அதில் எந்த வித தப்பும் கிடையாது. ஆனால் சாப்பாடு போடுறதுக்குன்னே ஒரு கூடத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு சோம்பேறிகள் கூடம், புரியுதுங்களா? அதை நான் ஒருபோதும் அது நல்ல ஒரு விஷயம் நான் சொல்லவே மாட்டேன். அதாவது வந்து இப்போ நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ கை கால் இல்லாதவங்க அவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க வந்து போய் சாப்பிடலாம், தப்பே இல்லை. அவங்களுக்கு நீங்கள் தாராளமாக தேடி போய் கூட சாப்பாடு கொடுக்கலாம், அதில் தப்பு இல்லை. ஒரு அன்னதான கூடத்தை ரெடி பண்ணிக்கிட்டு சன்மார்க்கம்னு போர்டு வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு பூரா அன்னதானம் போடுறேன்னா வேலை வெட்டிக்கே போகாத நிறையா பேர் அங்கே வந்து சாப்பிட்றாங்க. அதாவது சாப்பாடு தான் கிடைக்குதுல்ல, நம்ம எதுக்கு வேலை வெட்டிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற நிறையா பேர் அங்கே வந்து சாப்பிட்றாங்க. இதனால அவங்க வந்து உழைக்காமலே கடைசி வரைக்கும் இந்த சோம்பேறியாகவே இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இதனால தான் சொல்கிறேன், சோம்பேறிகளை உருவாக்கும் சன்மார்க்கம். சன்மார்க்கத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. ஆனால் வெறும் அன்னதானம் மட்டும் போடுறது, அதுவும் அன்னதானத்தை மட்டும் போட்டு நம்ம முக்தி அடைஞ்சிடலாம்னு பொய்யான தகவலை பரப்புறது, இதெல்லாம் வேண்டாம். முக்தி அடைகிறதுக்கெல்லாம் நிறைய தவம் பண்ணணும், நிறைய கர்மாவை பற்றி ஆழமாக சிந்திக்கணும். கர்மான்ற ஒன்று எவ்வளோ ஆழமாக இருக்குன்றது யாருக்கும் தெரியல. புரியுதுங்களா? ஏன் வள்ளலார் அத்தனை விஷயங்கள் பண்ணுறாரு சொன்னார்? வெறும் அன்னதானம் மட்டும் பண்ணுங்கன்னு அவர் சொல்லலை. அன்னதானத்தை ஒரு முக்கியமாக சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் கடைபிடிச்சிட்டு அப்புறமா அன்னதானம் போடுங்க. வெறும் அன்னதானம் போடாதீங்க. முக்கியமாக அன்னதானம் நம்ம போட்டுட்டோம், வள்ளலார் சன்மார்க்கத்தில் இருக்கோம்ட்டு மற்ற மார்க்கத்தில் இருக்கிற வழிபாடுகளெல்லாம் குறை சொல்கிற வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா அதுக்கான தகுதி உங்ககிட்ட கிடையாது. வள்ளலார் மிகப்பெரிய தகுதி நிலையில் இருந்தார். அவர் சொன்னதில் ஒரு நியாயம் இருந்துச்சு. நீங்கள் அந்த நிலையை அடையாமலே இந்த மற்ற மார்க்கங்களை பற்றியெல்லாம் குறை சொல்லக்கூடாது. ப்ளஸ் அவர் சொல்லியிருக்கிற இன்னொரு விஷயம், முதல்ல என் மார்க்கத்துக்கு வரதா இருந்தால் மற்ற மார்க்கத்தினுடைய குறை நிறைகளை பார்க்காம அதை எல்லாத்தையும் முற்றிலும் திறந்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. மற்ற மார்க்கங்களை குறை பேசிக்கிட்டு சன்மார்க்கத்தில் இருக்காதீங்க, அது ரொம்ப தவறானது. மற்ற மார்க்கங்களை குறை பேசுறதுனால சன்மார்க்கம் உயர்ந்த நிலையை ஆயிராது. சன்மார்க்கம் வள்ளல் பெருமான் ஒருத்தரை மட்டும் உயர்ந்த நிலையில் வச்சிருக்குது. அந்த மார்க்கத்தில் வேற யாருமே வள்ளலார் அளவுக்கு உயரலை. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் சைவத்துக்கு வந்தீங்க, சைவ மார்க்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சைவத்தில் 63 நாயன்மார்கள் மாதிரி இன்றைக்கும் நிறைய அடியார்கள் இருக்காங்க. 18 சித்தர்கள் மாதிரி நிறைய சித்தர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. சப்த ரிஷி பிரம்ம ரிஷி ரேஞ்சில் இன்றைக்கும் நிறைய ரிஷிமார்கள் இருப்பாங்க. ஆனால் சன்மார்க்கத்தில் வள்ளலார் மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்கீங்களான்னு கேட்டால் ஒருத்தர் கூட இருக்க மாட்டேங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். நானும் வள்ளல் பெருமானுடைய சீடன் தான். ஆனால் எனக்கு முழுமையாக அதை கடைபிடிக்க முடியாதனால நான் தள்ளி இருக்கேன். அவர் ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறாரு, இந்த சன்மார்க்கத்துக்கு வர்றவங்க மற்ற எல்லா மார்க்கங்களுடைய குறை நிறைகளை நிறுத்திட்டு அதை முற்றிலும் திறந்துட்டு இந்த மார்க்கத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னால் நான் சைவத்தில் பயணிச்சிருக்கேன், வேதாந்தம் கற்றுருக்கேன், சைவ சித்தாந்தம் சித்தர்கள் வழியில் போய்க்கிறதுனால எனக்கு அவருடைய மார்க்கத்தில் வந்து முழுமையாக பயணிக்க முடியல, அதனால நான் அதை விட்டேன். ஆனால் வள்ளல் பெருமான் சொன்னதில் பல விஷயங்களை நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போதைய காலகட்டத்துக்கு யாருக்கும் உணவு பஞ்சமெல்லாம் கிடையாது. வேணும்னே நீங்கள் அன்னதானம் போட்டு நிறையா இந்த மதுப்பிரியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நான் அவங்கள தப்பாக சொல்லலை, இப்போ குடிக்கிறவங்க வந்து நல்லா வேலை செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு கோட்ரு ஒரு மது குடிச்சிட்டு பயங்கரமாக வேலை செய்ய உழைக்கிறவங்களும் இருக்காங்க. மது குடிச்சிட்டு வேகமாக வேலை செய்கிறவங்க, உழைக்கிறவங்க, திறமைசாலிகள்லாம் இருக்காங்க. ஆனால் மது குடிச்சிட்டு சும்மா படுத்து தூங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி மது பிரியர்கள் வந்து இந்த சன்மார்க்கத்தில் போய் நல்லா துண்ணுட்டு நல்லா போய் எங்கிட்டாவது ஒரு ஓரமாக திண்ணையில் போய் உக்காந்துட்டு தூங்கிட்டு திருப்பி வந்து அங்கேயே போய் சாப்பிட்றாங்க. உங்கள் சன்மார்க்கம் இந்த சோம்பேறிகளை வளர்க்குறதுக்கு தான் இப்போதைக்கு பிரயோஜனமாக இருக்குது. இந்த மாதிரி பண்ண வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் அன்னதானம் போடுங்க, எங்கே பசி இருக்குதோ அங்கே போய் அன்னதானம் போடுங்க. பசின்னு கேட்டு வர்றவங்களுக்கு போடுங்க. சும்மா நான் அன்னதானம் பண்ணுறேன் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமை தான் இதில் இருக்குதே ஒழிய பிரயோஜனம் எதுவும் கிடையாது. இந்த கலிகாலத்தில் நீங்கள் அன்னதானம் பண்ணவே தேவையில்லை. யாராவது உங்கள் வீட்டுக்கு என்னைக்காவது வந்து அன்னதானம் கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்கவே மாட்டாங்க, கேட்டிருக்கவே மாட்டாங்க. அப்படி யாராவது கேட்டால் அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் அன்னமிடலாம், அன்போடு அன்னமிடலாம். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் சோம்பேறிகளை உருவாக்காதீங்க. அப்படி அன்னதானம் பண்ணிடுறோம், நம்ம சன்மார்க்கத்தில் இருக்கோம், நம்ம முக்தி அடைஞ்சிரும், மோட்சம் அடைஞ்சிரோம்ட்டு கற்பனை நிறைய அதிகமாகி அதுக்கு பேர் என்னது, சித்த பிரமை ஏற்பட்டுரும். நாம் பெரிய நிலைக்கு போயிட்டோம், நாம் உடம்பு ஒளியாக போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. புரியுதுங்களா? அதனுடைய அடிப்படையும் தெரியாது, அதனுடைய முழுமையான நிலையும் தெரியாது. சும்மா வள்ளல் பெருமான் எழுதிய அந்த அருட்பெருஞ்சோதி அகவலில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஒளியாவீங்க. புரியுதுங்களா? ஆனால் வெறும் அன்னதானம் மட்டும் பண்ணிக்கிட்டு நாம் உடம்பு ஒளியாக்கிடலாம், சிவன் பரமா விஷ்ணுலாம் நமக்கு தம்பிங்க, சித்தப்பா பையனுங்க, அவங்களாம் பால் குடிக்கிற பையனுங்க, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வெட்டி வார்த்தை வீண் வீண் வம்பெல்லாம் இழுத்தீங்கனாக்கா நீங்கள் அடி விழுகிறது உறுதி. புரியுதுங்களா? உங்கள் சன்மார்க்கம் துன்மார்க்கம் ஆகிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து இதை ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்கிறேன், ஒரு விழிப்புணர்வுக்காண்டி சொல்கிறேன். தேவையில்லாமல் வந்து பெரிய பெரிய மூர்த்திகள், பெரிய பெரிய மகான்கள், ஞானிகளை பூரா சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க குறை சொல்கிறத இத்தோட நிறுத்திக்கங்க. மேற்கொண்டு அப்படி குறை சொல்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் வள்ளலார் அளவுக்கு பெரிய அளவை வளர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதனுடைய குறை நிறைகளை தாராளமாக சொல்லுங்கள், நான் அதில் தலையிட மாட்டேன். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் வெறும் அந்த புக்கை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இங்கே உளறி கொட்டக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா இங்கே இன்னும் சித்தர்கள் மகான்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வள்ளலார் மார்க்கத்தில் யாருமே இன்னும் வள்ளலார் அளவுக்கு வரல. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். எனக்கு வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்தை குறை சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற சில இப்போதைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கணும், அதுக்காண்டி நான் வந்து சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.